நம்ம இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களை பாராட்டியே ஆகணும். ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் வந்து தோல்வியை ஒத்துக்கிறது கிடையாது. இருந்தாலும் அவர் சமீபகால பேட்டிகளில் சில விஷயங்கள் சொல்கிறது வந்து அவர் தோல்வியை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, எப்படி அதை அக்செப்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது பற்றி தெளிவாக தெரியுது. இப்போ அவர் ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தோல்விகளில் இருந்து தான் நம்ம நிறைய விஷயம் கற்றுக்க முடியும். இது சரியாக பண்ணியிருக்கலாம், அது சரியாக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணும். அதனால் எப்போவுமே வெற்றியை தாண்டி நிறைய தோல்விகள் கிடைக்கிறது நல்ல விஷயந்தான் அப்படின்னு வெங்கட் பிரபு சொல்லியிருக்காரு. சில தினங்களுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டியில் தமிழ்நாடு தாண்டி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, நார்த் இந்தியா சைட்லாம் கோட் படம் சரியாக போகலையே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, இந்த படத்தில் வந்து சிஎஸ்கே ரெஃபரன்ஸ் அதிகமாக இருந்தது, சிஎஸ்கே வின் பண்ணுற மாதிரி காமிச்சிருந்தேன், அதனால் அங்கெல்லாம் பெருசாக ரீச் ஆகலை. பட் சிஎஸ்கே அப்படிங்கிறது என்னோடய ரத்தத்தில் ஊறினது, அதனால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வெங்கட் பிரபு சொல்லியிருந்தார். அங்கெல்லாம் சரியாக போகலை அப்படிங்கிறதையும் அவர் ஒத்துக்கிட்டார். நிறைய டைரக்டர்ஸ் வந்து அங்கெல்லாம் நல்லா போச்சே, அங்கெல்லாம் இவ்வளோ கலெக்ஷன் அவ்வளோ கலெக்ஷன் அப்படிம்பாங்க. பட் இவர் பரவாயில்ல, எல்லாத்தையும் அப்படியே ஓப்பனாக ஒத்துக்கிறாரு. அதுக்காகவே வெங்கட் பிரபுவை பாராட்டியே ஆகணும்.